வணக்கம் அன்பு உறவுகளே, இன்று நாங்கள் உங்களுக்கு சூரிய ஒளி மூலம் மின்சாரம் பெற்று நீரினை இறைத்து தோட்டங்களுக்கு பயன்படுத்துகின்ற வீடியோவைத்தான் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அதாவது எமது பிரதேசத்தில் கிணற்றிலிருந்து தான் நீரை பெறுகிறோம். யாழ்ப்பாணத்தில் அதாவது கிணற்றிலிருந்து வாட்டர் பம்ப் வைத்து தான் நீரை இறைக்கிறோம். அதற்காக இந்த செயற்பாடுகளை நாங்கள் எமக்கு விவசாய திணைக்களத்தினால் பொருத்தி தரப்பட்டுள்ளது. அந்த சூரிய ஒளியிலிருந்து மின் மோட்டார்களை இயக்குவதன் மூலம் இலவசமாக மின்சார செலவு இல்லாமல் நீரினை இறைப்பதற்காக தற்போது இந்த கிணற்றிலே பொருத்தி தந்துள்ளார்கள். இதை வைத்து நாங்கள் தோட்டத்திற்கு தேவையான வெங்காய செய்கை தற்போது ஆரம்பிக்கப்பட உள்ளதனால் அதற்காகத்தான் இந்த வேலையை அவர்கள் எங்களுக்கு தந்துள்ளார்கள். எனவே இதிலிருந்து நாங்கள் மின்சாரத்தை பெற்று பயிர்களுக்கு செலவு, அதாவது உற்பத்தி செலவை குறைப்பதற்காக விவசாய திணைக்களத்தினால் எங்களுக்கு மானிய அடிப்படையில் வழங்கப்பட்டுள்ளது. இதுதான் தோட்டம். இந்த இவ்வளவு பகுதிக்கும் இதிலே இருந்து நாங்கள் நீரினை இறைத்து விவசாயத்தை மேற்கொள்ளலாம். இது தற்போது பொருத்தியுள்ளார்கள். இறைக்கும் போது அதற்கான மேலதிக வீடியோக்களை நான் உங்களுக்கு காட்டுகிறேன். தற்போது பொருத்தப்பட்டுள்ள இணைப்பினையை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் பகுதிகளிலும் இவ்வாறு விவசாய திணைக்களத்துடன் தொடர்பு கொண்டு நீங்கள் இதனை பெற்று உங்கள் விவசாயத்தை சிறப்பாக செய்வதற்கு இது வழிவகையாக இருக்கும் என்பதனை நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். மேலும் தற்போது ஏற்பட்டுள்ள பென்சன் புயல் காரணமாக எமது தோட்டப்பகுதி தாழ்வு பகுதியில் வெள்ள நீரால் நிரம்பியுள்ளது.
எங்களோட பகுதி தோட்டங்களின் வெள்ளத்தை பாருங்க. தோட்டங்கள் எல்லாம் குளம் முட்டி, நெற்கொழு குளம் முட்டி அது வயல் வெளியாலே
இவை வத்தினால் பிறகுதான் அடுத்த கட்ட விவசாயம். இந்த பகுதியில் நெல்லுகள் மற்றும் நெல் அறுவடை செய்த பிறகு கோடை காலத்தில் நாங்கள் வெங்காய பயிர்களும் மரவள்ளிகளும் வைப்பது.
வந்து கிணறு தெரியுது. கிணத்துக்கு மரவாசி அதே மட்டத்துக்கு தண்ணி நிற்கிது. தோட்டம் ஃபுல்லாக வெள்ளமாயிட்டு
தற்போது அது கிணறை மூடியுள்ளது. அந்த படத்தை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்.
மழையின் கோரவ தாண்டத்தால்
இந்த வெள்ளம் அதிகரித்து வெள்ளக்காடாக காணப்படுகின்றது.
வெள்ளம் முட்டி
எல்லா இடமும் இந்த வெள்ள பிரச்சனை உங்களுக்கு தெரிந்திருக்கும்.
வயல் பாருங்க. வயலை சுற்றி வயலுக்கு பக்கத்தில்
நாடு ரீதியாக நடைபெற்றது. இது கொஞ்சம் மேட்டு காணி. இதிலே தற்போது கோயிலை செய்கைகள் மேற்கொள்ள இருக்கிறார்கள்.
இவ்வளோ வெள்ளமும் முட்டி வந்திருக்கிறது.
இதுதான் அந்த வெள்ள அனர்த்தம் ஏற்பட்ட பகுதி.
பிரதேசத்தை
அஞ்சால் மேட்டு பகுதி.
கொஞ்சம் மேடு வெள்ளம் வயல் நெல் வயல் எல்லாம் விதைச்சது எல்லாம் அழிவடைந்து விட்டது.
இதில் வெங்காய செய்கை, கோயிலை செய்கை, முருங்கை தோட்டம் என்பன நாம் வைத்து செயற்படுத்துகின்றோம்.
இந்த முறை அரிசியின் விலை கொஞ்சம் அதிகமாக தான் இருக்க போகுது என்று நம்புகிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
வாங்க இனி மற்ற இடத்துக்கு.
நன்றி.